ஏட்டி செல்லக்கிளி, யோ, ஏட்டி, என்ன திரும்பி பார்க்காம போற? ஏல, என்ன காட்டு கத்து கத்துத? நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், என்னத்துக்கு வம்பிழுக்க கூப்பிடுத? ஏட்டி செல்லக்கிளி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் டி, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா டி. இந்த வம்பு பிடிச்சவே இன்னைக்கு யார் தலையை உருட்ட போறானோ தெரியலையே. ஏட்டி செல்லக்கிளி, அந்த அவன் பெரியசாமி மகன் சின்னசாமி இருக்கான் பாரு, அவனுக்கு என்ன டி, ஏதோ நோய் இருக்க மாதிரி தெரியுது டி. போ, இன்னைக்கு அவன் விழுந்தானே உன் வாயில. ஏமல இப்படி மண்டை உருட்டுத ஒவ்வொருத்தர் மண்டையா? இல்ல டி, அவன் கொஞ்சம் நாளாவே ஆள் சரியில்லை பாத்துக்க. என்னல கண்டுட்ட அவனை? சரியில்லை சரியில்லை, நீ பாட்டுக்கு பேசிட்டு திரியுற. ஏடி, அவன் கொஞ்ச நாள் பேண்ட் போடுறான், கவனிச்சியா நீ? ஆமா, அவன் இஷ்டம், அவன் போடுதான், உனக்கு என்னல? இல்ல டி, அவன் பேண்ட் போடுறத எனக்கு சந்தேகமா இருக்கு டி. ஏதாவது நோய் இருக்குமோ, அதை மறைக்கத்தான் இப்படி பேண்ட் போடுறானோ? என் வாயில நல்லா வந்துட்டு போகுது பாத்துக்கோ. ஏன்னா ஒருத்தன் பேண்ட் போட்டா நோயை மறைக்கிறதுக்காக பேண்ட் போடுவான்? என்னல கூறுகெட்ட மூதி, கூறுகெட்டத்தனமா பேசிட்டு இருக்க? இவ பெரிய யோக்கியத்தி மாதிரி இவ பேசுறா பாத்து. நான் சொல்லுதம்னா கேளு டி. அவன் கொஞ்ச நாளா பேண்ட் போட்டே சுத்திட்டு இருக்கான், அதான் உன்கிட்ட என்ன விவரம்னு கேட்டேன். ஏல, எனக்கு மறுபடி மறுபடி நல்ல வாய் நல்லா வருது. அவன் பேண்ட் போட்டா என்ன இல்ல, அது அவன் தனிப்பட்ட சொந்த விருப்பம்ல. ஏடி, நான் சும்மா கேட்க மாட்டேன் பாத்துக்கோ. அவன் வேட்டி கட்டினானே, எதுக்கு பேண்ட் போடுவான்? ஏல, கம்பு கம்பு கிடந்தா நல்லா போட்டு நொறுக்கி போடுவான் பாத்துக்கோ. நான் சொந்த விஷயம்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ மறுபடி மறுபடியும் அதே பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாரு, எனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, அதனால நான் கேட்கேன். என்னல உனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு? நீ அவன் மாமனா மச்சானா, என்ன சொந்த பந்தக்காரம்ல? ஆ? எதுக்கு நீ இப்படி பேசிட்டு திரியுற கொஞ்ச நாளா? ஆமா, நியாயமா ஒருத்தன் பேசினா உங்களுக்கு அப்படிதான் தெரியும். ஏல, கிறுக்கு பிடிச்ச பையன் பேசுறதெல்லாம் நியாயமா ஒத்துக்கிற முடியாதுல்ல. சரி டி, நான் சொல்லுதம்ல, நீ இப்ப நியாயமா பதில் சொல்லு. எதுக்கு டி பேண்ட் போடுவான்? என் முட்டா பையில, பேண்ட் போடுறதோ வேட்டி கட்டுறதோ அவங்க அவங்க விருப்பம்ல. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கன அப்படி மாறிக்கிருவாங்கல்ல. ஐயோ கடவுளே, உன்கிட்ட என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏடி, நான் சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு ஏதோ நோய் நோய்னு சொல்லிட்டு நீ மறுபடியும் அவனுக்கு ஏன்கிட்ட பேசுற? ஒரு நான் அவனுக்கு ஒன்றும் ஏண்டுகிட்டு பேசல, நான் நியாயத்தை தான் பேசுறேன். இல்ல, பொம்பளைங்க ஒரு காலத்துல சேலை கட்டினாங்களா இல்லையா? அதுக்கு பிறகு என்ன, சுடிதாருக்கு மாட்டினாங்களா இல்லையா? மாட்டினாங்களா இல்லையா? இப்ப என்ன, ஒரே நைட்டில சுத்துறாங்க. ஆ? பூமி உஷ்ணமாயிட்டு கிடக்கு. ஆ, அதனால அந்த பொம்பளைங்க அப்படி பெரிய நைட்டில சுத்துறாங்க. அதெல்லாம் ஒரு குத்தம்னு சொல்ல முடியுமால? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு வேட்டி கட்டும் போது சில சௌரியமா இருக்கும், சில நேரத்துல பேண்ட் போடுறது சௌரியமா இருக்கும். ஆ? ஏடி, நான் சொல்லிட்டு இருக்கத கொஞ்சம் கூட நீ கவனமா கேட்க மாட்டேங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கட்டி, நான் உன்னை கேட்கணும் தானே? ஆ, கேட்கறதுக்கு தானே நீ பரிஞ்சு பேசணும். உன் பேச்ச ஒருத்தனும் கேட்க மாட்டான். சேக்காளி இருந்தாலும் சேக்காளி என்ன நியாயம் இல்லாம ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே. இல்ல முட்டா பையில, பஸ்ல ஏறும் போது வைக்கும் போது பொம்பளைகளுக்கு சௌரியமா இருக்கணும்னா பொம்பளைங்க சேலையை கட்டிட்டு சுடிதார் போட்டாங்க. விளங்குதா? அந்த காலத்துல பஸ்ல அவ்வளவு ஜனங்க கிடையாது, அவ்வளவு கிடையாது. அவங்க நின்று நிதானமா ஏறினாங்க. இப்ப அவசர அவசரமா ஏற வேண்டியிருக்கு, ட்ரெயின், பஸ், இந்த மாதிரி ஆட்டோ ஏற வேண்டியிருக்கு. அப்ப சேலையை தூக்கி சொருகிட்டு அவங்க ஏறணுமா?
கீழே தடுக்கி கிடுக்கி விழுந்தானே முடியுமா? அதனாலதான் அவங்க சுடிதார் போட்டுக்கிட்டு போறாங்க. அதை ஒரு குத்தம்னு சொல்ல முடியுமால? அதே மாதிரி ஆம்பளைகளும் சில சமயம் வேஷ்டி கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு அன்ஈஸியா இருக்கும். பேண்ட் போடுறது கொஞ்சம் ஈஸியா சுலபமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கு தக்கன அவங்க மாறிக்கிடுவாங்க. இது உனக்கு ஒரு ஆம்பளை பையலா இருந்தாலும் உனக்கு தெரிய மாட்டேங்குது பாரு. அது எனக்கு தெரியுது டி. எனக்கு இப்போ அவனுக்கு நோய் இருக்கா இல்லையா, அது மட்டும் தான் எனக்கு தெரியணும். ஒருத்தங்களை பத்தி இப்படி தப்பு தப்பா நீ பேசணும்னா அந்த நோய் யாருக்கு என்ன நோயின்னு சொல்லி அது உனக்கு வந்துடும் பார்த்துக்கோ. ஆ? உங்க அப்பனுக்கு இல்லாத நோயெல்லாம் அவன் பெரிய சாமி, அவன் சின்ன சாமிக்கு வந்துட போது. உங்க அப்பா அவ்வளோ நோய் வச்சுக்கிட்டு நான் எங்க அப்பனை பார்க்க, எங்க அப்பனை பார்க்க, எங்க அப்பனை பார்க்கன்னு தம்மட்டை அடிச்சுக்கிட்டு திரிஞ்சியல, உன்னை யாரு கேட்டது? உன் இஷ்டம், நீ அடிச்சுக்கிட்டு திரிஞ்ச. ம்? இப்போ அவன் என்ன செஞ்சா உனக்கு என்ன இல்ல? எடி என்ன ஏன்டி உன் அழுத்தத்தை காமிக்க? ஆ? பிறகு என்ன, ரோட்ல போறவங்களாம் அவன் கூப்பிட்டு வச்சு இப்படி இந்த மாதிரி பேசிட்டு இருந்த உனக்கு கிறுக்கு பிடிச்ச பையனை பிடிச்சி கொண்டு போய் இப்ப சேர்த்துருவாங்க. ஒழுங்கு மாதிரியா இருந்துக்கோ. உன் வேலை உண்டு எது உண்டு அந்த மாதிரி நீ போ பத்துக்கோ. அனாவசியமா அடுத்தவங்க விஷயத்துல நீ தலையிட்டுக்கிட்டு தெரியாத. ஆ, நல்லதா சொன்னா இப்படித்தான் ஒருத்தனுக்கு என்ன பொல்லாப்பு. எதுல நல்லது? அடுத்தவங்க உணர்ச்சியில தலையிடுறதெல்லாம் நல்லது? ஆ? அவர் அவருக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை சாப்பிடுவாங்க. என்ன ட்ரெஸ் அணியணுமோ அதை செய்வாங்க. அவர் அவருக்கு பிடிச்சமான வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்வாங்க. அதுல உள்ள நன்மையும் தீமையும் அவங்க அனுபவிப்பாங்க. உனக்கு என்னல வந்துச்சு? உன் சோழியை பார்த்துக்கிட்டு போ பார்த்துக்கோ. இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா என்கிட்ட பேசாத. பார்த்துக்கோ, நான் வாரேன் போ. எடி செல்லி, ஏ செல்லி, எடி, எடி செல்லி, எடி நில்லுடி. நீ ஒருத்தி தான் இருந்தா என் பேச்ச கேட்டு நீமா போற? எடி, கிறுக்கு பைய கூட எல்லாம் நான் பேச தயாரா இல்ல பாத்துக்கோ. நான் போறேன், என்ன ஆளை விடு சாமி. நமக்கு நேரமே சரியில்லை, அதான் இப்படி ஒவ்வொன்றா பேசி வாயை கொடுத்து வம்புல மாட்டிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இனிமே வாயை பொத்திட்டு கிடக்க வேண்டியதான்.